தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த படத்தோட விமர்சனத்தை பத்தி பார்க்க போறோம்னா, சிங் அனில் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியாயிருக்கு. இந்த படத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது கேரியருடைய உச்சத்தை விட்டுட்டு வந்த ஒரு நடிகர், அவர் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துடைய இயக்குனர் ஜான் பால், இந்த படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இந்த திரைப்படம் எப்படி இருக்கு, இந்த திரைப்படத்துல நடந்த சுவாரஸ்யமான விடயங்கள் என்ன அப்படிங்கறதான் இந்த படத்துல முழுமையாக பார்க்க போறோம். படத்தோட ஆரம்பத்துல Madurai யில பாரபத்தி அப்படிங்கிற ஒரு பெரிய திடலை கட்டுறாங்க. அந்த திடல்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இருக்கைகள்லாம் போடப்பட்டு ஒரு அரசியல் கட்சிக்கான ஒரு மாநாடு போல அலங்கரிப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த திரைப்படத்துல முதல் காட்சி இப்படி இருந்தாலும் திடீர்னு படத்தினுடைய ஆரம்பத்துல ஒரு சுவாரஸ்யம் இருக்கணும்ல. இந்த படத்தினுடைய ஆரம்பத்துல சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நூறு அடி உயர கொடிக்கம்பத்தை காட்டுறாங்க. அந்த கொடிக்கம்பத்தை ஒரு கிரேன் ஆபரேட்டர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கொடிக்கம்பத்தை வந்து ஊன்றாங்க. அந்த கொடிக்கம்பம் ஊண்டும் போதே என்ன ஆகுதுன்னா, திடீர்னு அந்த கொடிக்கம்பம் சாஞ்சி ஒரு இனோவா கார் மேல விழுந்துருது. திடீர்னு ரசிகர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஹே, போன படம் மெர்சல் படத்துல எங்க தலைவர் தானப்பா வந்து இப்படிலாம் டக்குன்னு சங்கிலி கருப்பா அப்படின்னு ஒரு கைத்தை போட்டு அந்த ராட்டினத்தை கீழே தள்ளினாரு, இதுவே எங்க தளபதி இங்க இருந்திருந்தாருன்னா உடனே அந்த கொடிக்கம்பத்தை பிடிச்சிருப்பாரு அப்படின்னு ரசிகர்கள்லாம் நினைக்கும் போது, ஓ இந்த இடத்துலதான் ஹீரோவோட என்ட்ரியை காட்ட போறாங்க அப்படின்னு எல்லா ஆடியன்ஸ் எல்லாம் அங்க உன்னிப்பா பாத்துட்டு இருக்கும்போது, அப்பதான் திடீர்னு தலைவரை கட்டுறாங்க. தளபதி அப்ப அங்க இருந்தா வீட்டுல வீட்டுல இருந்து வெளில வர்றாரு. ஏய் என்னப்பா இது, படத்துல நீங்க இங்க காட்டுவீங்கன்னு பார்த்தா வீட்டை காட்டிட்டு இருக்கீங்க. ஆஹ் இதுதான் படத்துல பெரிய ட்விஸ்ட். சென்னையில இருந்து Madurai எப்படி அவர் சீக்கிரமா அந்த படத்துல வந்து இணைய போறாரு அப்படிங்கறதான் மிகப்பெரிய ட்விஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, திடீர்னு இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்கறதுக்கு வருகை தரக்கூடிய கேரக்டராக ஒரு நாலஞ்சு கேரக்டரை வடிவமைப்பு பண்ணிருக்காங்க. அந்த கேரக்டர்லாம் என்ன பண்ணுதுன்னா, டோல்கேட்டை வந்து அடிச்சு உடைச்சிட்டு வருது. இன்னொரு கேரக்டர் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு திடலுடைய மாநாட்டு திடல் இருக்குல்ல, அந்த திடலுக்குள்ளேயே உட்காந்து தரை விரிப்பாகப்பட்டிருக்கக்கூடியதெல்லாம் எடுத்து தலைக்கு விரிப்பாக மாத்திக்கிறாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அங்கங்கே மது பாட்டில்கள்லாம் அங்கங்க கிடக்கு. என்னடா மது பாட்டில்லாம் எப்படி இங்க வந்தது, இந்த மது பாட்டில யார் கொண்டு வந்திருப்பா அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட் இருக்குல்ல, அதுதான் பெரிய ட்விஸ்ட். என்னன்னா இந்த கேரக்டராகவே உள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ராம் பேக் ஒண்ணு இருக்கு. அந்த ராம் பேக்ல இந்த படத்துடைய ஹீரோ நடந்து வர போலையும் அவர் வரும்போது ஒரு செல்ஃபி எடுப்பாருன்னு அங்க இருக்கக்கூடிய சைடு ஆக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தோல்ல போடக்கூடிய துண்டை எடுத்து அவர் மேல வீசுவாங்க, அந்த துண்டை எடுத்து இவர் அவங்க மேல வீசுவாங்க அப்படின்னு பல திருப்பு முனைகளை இந்த படத்துல எதிர்பார்க்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருந்த அந்த வேலையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, திடீர்னு மாநாட்டு திடல்ல உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. இவங்க தண்ணி அடிச்சாலும் பரவாயில்ல, குடிக்க வச்சிருந்த தண்ணி எடுத்து குண்டி கழுவிட்டு இருக்காங்க. ஏய் என்னப்பா குடிக்க வச்சிருந்த தண்ணி எடுத்து இப்படி இல்லாம பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும் போது தான் தெரியுது, போன மாநாட்டுல கழுவுற தண்ணி எடுத்து குடிச்சாங்க, இந்த மாநாட்டுல குடிக்கிற தண்ணி எடுத்து கழுவிட்டு இருக்காங்க. இதெல்லாம் படத்துல ட்விஸ்ட் இல்ல. அதுக்கடுத்து பெரிய ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, கூட்டத்துக்கு வந்த சைடு ஆக்டர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, அங்கங்க போய் ஒரு மறைவான இடத்துல உட்காந்து மது குடிப்பாங்க. இவங்க மறைவான இடம்னு நினைச்சு நல்ல தெளிவான இடத்துல உட்காந்து மது குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தெளிவான காட்சி என்ன ஆயிடுதுன்னா, அங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு கிடைக்க அவங்க சும்மா இருப்பாங்களா? உடனே அதை படம் பிடிச்சு எடுத்து போட Tamil Nadu பூரா viral ஆகுது. என்னன்னா விர்ச்சுவல் வாரியர்ஸ். இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆங்காங்கே உட்காந்து மறைந்த இடத்துல மது குடிப்பாங்கன்னு பார்த்தா திறந்த இடத்துல உட்காந்து மது குடிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒரு கேரக்டர் சொல்லுது, ச்சே மேல ஒரு மேற்கூரை போட்டிருந்தாங்கன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அடிக்கிற வெயிலுக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்க, திடீர்னு அங்கேருந்து வந்த ஒரு டாடா ஏஸ் வாகனம் அங்க வந்து நிக்குது. கூட்டத்துல வந்திருக்கிறவங்களுக்குலாம் இந்த நம்ம போற வழியில என்ன பண்ணுவோம்னா, நம்மள வந்து குரங்குகள் வந்து பெரிய அளவுலயோ இல்ல யானைகளோ ஏதோ ஒரு இடத்துல நம்மளை தாக்க வருதுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த கேட்ச் it இந்த கேட்ச் it அப்படின்னு இந்த குரங்குகளுக்கு வந்து தீனி போடுவாங்களே. அதே போல இந்த மாநாட்டுல வந்த ரசிகர்களுக்கு அந்த கூல்ட்ரிங்க்ஸ் டப்பாவை எடுத்து டக்கு டக்குன்னு விட்டுறாங்க. ஏய் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லையாப்பா, என்னப்பா அவங்க மனுஷங்கப்பா, அவங்கள ஏன்ப்பா இப்படி பாடாப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே திடீர்னு சில அணில்கள் என்ன பண்ணுதுன்னா திடீர்னு மின்கம்பத்துல ஏறுது. சரி மின்கம்பத்துலதான் அந்த அணில்கள் ஏறுது, நம்ம தடுக்கணும். பக்கத்துல ஒரு பனைமரம் இருக்கு, இந்த பனைமரத்துல ஏறிடக்கூடாதுன்னு படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர் என்ன பண்றாருன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அணில் வந்து நார்மலா மரம் இருந்தா தானே மரத்துல ஏறும், இந்த மரத்தை சுத்தி நாங்க என்ன பண்றோம், உடனே ஒரு கம்பி வேலி மாரி ஒரு தகரத்தை சுத்திடுறோம். இப்ப அணில் எப்படி ஏறுதுன்னு பாப்போம்னு பார்த்தா அதையும் ஒரு அணில் ஏறி நின்னுட்டு கொடியை பிடிச்சி நிக்குது. ஏய் எங்க அப்பா என்னடா இது இப்படிலாம் இருக்கு, நாங்க இந்த படம் ஷூட் பண்ண போறோம், இந்த இடத்த சுத்தி ஒரு பதினஞ்சு ஒயின் ஷாப்புக்கு நாங்க லீவ் விட்டுருந்தோம்னா இவங்க பக்கத்து ஊருக்கு போய் ஒயின் ஷாப்ல மது வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில கேரக்டர்லாம் என்ன பண்ணுது, கியூஆர் கோடு வந்து ஸ்கேன் ஆகல அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ள என்ட்ரி கொடுத்த போலீஸ், அந்த போலீஸை பார்த்தா தலை தெறிக்க ஓடுறாங்க. கதை ஆங்காங்கே பிரிஞ்சு போயிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு நேர்கோட்டுல வந்து இந்த திரைக்கதையை நிப்பாட்டுவாரா, அப்படி திரைக்கதையே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எழுதியிருப்பாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா திடீர்னு படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர் சாலையில நெடுஞ்சாலையில ஒரு ஸ்கூட்டர்ல வராரு, டுன்னு வந்துட்டு இருக்காரு. வந்தவர் என்ன பண்றாருன்னா நேரா உள்ள போறாரு. போன ஒரு மைக்கை கையில எடுத்து, ஏய் ஏறாதப்பா, அங்க ஏறாத, அங்க மின்கம்பி போகுது, அங்க சேர வைங்க, ஏன் சேர எடுக்கிறீங்க அப்படிலாம் பேசுவாருன்னு பார்த்தோம். இந்த தடவை அவரு பேசல, அவரு கேரக்டரை ராஜமோகன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. என்னடா இந்த ராஜமோகன் புதுசா அவருடைய கேரக்டரை இவர் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் தான் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு, அதனால அவர் தானே பேசணும். திடீர்னு பாத்தீங்கன்னா தளபதியோட என்ட்ரி, அதாவது கேரியருடைய உச்சத்தை உதறி தள்ளிட்டு வந்த நடிகருடைய என்ட்ரி. என்ட்ரியை பார்த்தோன்னா திறந்திருந்த ரசிகர் கூட்டம்லாம் ஆ ஊனு கத்த, திடீர்னு தலைவர் அங்கேருந்து வந்து நாலு பேருக்கு வணக்கத்தை வச்சு அந்த ரேம்ப் வாக்ல போகும்போது திடீர்னு கிரீஸ் தடை வச்சிருந்தாங்க. இந்த அணில்கள்லாம் மேல ஏறக்கூடாதுன்னு அந்த கம்பிகள்ல கிரீஸ் தடை வச்சிருந்தாங்க. அந்த கிரீஸையும் எப்படி தொடச்சிட்டு சாதுரியமாக அவங்க எப்படி மேல ஏறினாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல ஒரு ஸ்டண்ட் காட்சி வருது. ரொம்ப தத்ரூபமா படமாக்கி இருந்த இந்த ஸ்டண்டை பார்க்கும்போது ரொம்ப நேர்த்தியாக படமாக்கி இருக்காங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் யாருன்னு தெரியல, உண்மையாகவே ரொம்ப சிறப்பாவே அந்த ஸ்டண்ட் காட்சி அமைஞ்சது. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா ரியாலிட்டியாவே நிறைய பேருக்கு அடிபட்டு இருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தை ஆரம்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கைகள் இல்லாம எப்படி இங்க வரக்கூடிய தொண்டர்கள்லாம் உட்காருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழும்போது உடனே என்ன பண்றாங்க, பக்கத்து மாநிலம் கேரளாவில இருந்து நாங்க கொண்டு வந்து பிளாஸ்டிக் சேரை இறக்குறோம் பாரு அப்படின்னு இறக்கிட்டு திடீர்னு நியூஸ்ல போடுறாங்க, தளபதிக்கு கை கொடுத்த கேரளம் அப்படிங்கிறான். தளபதிக்கு கை கொடுத்த கேரளா விட என்ன, Tamil Nadu ல எந்த ஒப்பந்ததாரரும் அவனுக்கு பிளாஸ்டிக் சேர் தரமாட்டேன்ட்டாங்க. அதனாலதான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, டக்குன்னு பக்கத்து மாநிலம் கேரளால போயிட்டு தளபதி யார் தெரியுமா, எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் ஒரு மீட்டிங் போறாரு, அதுக்கு எங்களுக்கு சேர் வாடகைக்கு வேணும்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த சேர் உடைஞ்ச கதையை நம்ம கிளைமேக்ஸ்ல பார்ப்போம். அதுதான் ட்விஸ்ட், பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம திடீர்னு தளபதி வந்து ஏதாவது பெரிய விஷயம் பேசுவார்னு பார்த்தோம்னா ஓப்பனிங்ல ஒரு டைலாக் அடிக்கிறாரு, I am line is always line. இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்னா கோட் படத்துல வந்து அதே டைலாக் தான். வெங்கட் பிரபு கிட்ட இருந்து காப்பி அடிச்சு இந்த திரைக்கதை ஆசிரியர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த டைலாக் வாங்கியிருக்காப்ல. லைன் is always line ஆரம்பிச்சவரு சிங்கம் எப்ப பார்த்தாலும் வேடிக்கை பக்கலாம் வெளியில வராது, சிங்கம் வேட்டையாட தான் வெளில வரங்கிறாரு. அப்ப நமக்கு என்ன தோணுது, யோ சிங்கம் என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க, யாரையும் அவனுக்கு டைலாக் ரைட்டரு, என்னைக்கு ஆண் சிங்கம் வந்து வேட்டையாடி இருக்கு, பெண் சிங்கம் வேட்டையாடும், ஆண் சிங்கம் அதுல இருக்கிற மிச்சம் மீதி திண்டுபிட்டு கொரட்டை விட்டு தூங்கும். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் தூங்குறது தான் சிங்கத்துக்கு வேலை. சிங்கம் வந்து பெரிய விலங்குலாம் இல்ல. ஆனா அந்த டைலாக் ரைட்டர் சொல்றாரு, ஆஹ் சிங்கம் வந்து தன்னை விட பெரிய உருவத்துலதான் போய் வேட்டையாடும் அப்படிங்கிறாரு. ஏன்பா அப்ப இந்த மானை வேட்டையாடாதா, இந்த புளிய வந்து என்ன போங்க நீங்க, இதெல்லாம் என்னத்த சொல்லுன்னு தெரியல. இந்த மானை வேட்டையாடாதா, அப்புறம் இந்த முயலை வேட்டையாடாதா, இதெல்லாம் வேட்டையாடாம பெரிய சிங்கம்னா போய் யானையை போய் வேட்டையாடுமா, இல்ல காண்டாமிருகத்தை வேட்டையாடுமா, என்னப்பா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, டைலாக் ரைட்டர் சரியில்லைப்பா அப்படின்னு மக்கள்லாம் அங்க கொதிச்சு அழக்கூடிய அந்த நேரத்துல திடீர்னு ஒரு டைலாக் விடுறாரு, சிங்கம் வேடிக்கை பக்கம் வெளில வராது, ஏதாவது ஒரு பிரச்சனை தான் வெளில வருங்கிறாரு. ஏப்பா தூய்மை பணியாளர்கள் பதினாலு நாளா போராட்டம் பண்ணாங்களேப்பா, அப்பயாப்பா நீ வெளியில வரல, மக்கள் பாதி மழையில பாதிக்கப்பட்டாங்களேப்பா, அப்பயாப்பா நீ வெளியில வரல, கவிலிங்கிற ஒரு பையன் ஆணவ படுகொலைப்பா, அப்பயாப்பா நீ வெளியில வரல, மேல்மா சிப்காட்ல விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்களேப்பா, அவங்க மேல வந்து குண்டர் சட்டம் போட்டாங்களேப்பா, அப்பயாப்பா நீ வரல, மேல்பாதி கிராமத்துல கோயில் நிலையத்துல போக முடியாம மக்கள் அங்க திண்டாடினாங்களேப்பா, அப்பயாப்பா நீ வெளில வரல, வேங்கவியல் சம்பவம்ப்பா, அங்கேயாப்பா நீ போய் பாக்கல, இப்படி பல கேள்விகள் இருந்தாலும் வேடிக்கை பார்க்க வெளில வர மாட்டேங்கிறாரு. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு வேடிக்கையா இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்க வைக்குதா இல்லையா? அப்ப இந்த படத்தினுடைய திரைக்கதை ஆசிரியர் வந்து சரியான ஒரு திரைக்கதையை திட்டமிடல் இல்லாதனால ஆங்காங்க இந்த படம் வந்து தோய்வுகளை நோக்கி போயிட்டு இருக்கு. திடீர்னு என்ன பண்றாருன்னா, நான் அவருக்கு தம்பி, நான் அவர் கூட பழகுற வாய்ப்பு கிடைச்சது, ஆனா எம்ஜிஆர் கூட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல, அப்படி எம்ஜிஆராக வாழ்ந்த அவர் கூட நான் பழகிட்டேன்னு சொல்ல உடனே அவருடைய ரசிகர்கள் என்ன பண்றாங்க, அவர் உடல்நலம் சரியில்லாம இருக்கும்போது எட்டு வந்து ஒரு வார்த்தை பார்க்கல, நீ எல்லாம் வந்து ஓட்டுக்காக அவர் பயன்படுத்துறியா அப்படின்னு கேட்கிற மாதிரி நாலு கமெண்ட் வருது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் விட ஒரு கொடுமை என்னன்னா, ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் SEEMAN அவர்கள் பேசின ஒரு கதை, ஒரு குட்டி கதை, அந்த குட்டி கதையை எடுத்து இவர் காப்பி அடிச்சு பேசிட்டு இருக்காரு. அதாவது அட்லி தான் வழக்கமா எல்லா படத்துலயும் தான் சில விஷயத்தை காப்பி அடிப்பாரு. இந்த முறை அதை மாத்தி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் டைலாக்கை காப்பி அடிச்சு vijay கிட்ட சொல்ல, விஜயும் அதை இதுக்கு முன்னாடி யாருமே பேசலையா, நான் தான் மொத ஆளா, நான் தான் ஃபர்ஸ்டா, நான் தான் ஃபர்ஸ்டா பேச போறேனா அப்படின்னு நினைச்சு பேச, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க இணையம் முழுக்க என்ன பண்றாங்க, அந்த டைலாக் எடுத்து போட்டு ஏற்கனவே எங்க அண்ணன் SEEMAN இதெல்லாம் பேசிட்டாரியா, நீ ஏன் இதெல்லாம் அப்படி பேசுற அப்படின்னு சொல்ல, இந்த படம் என்னடா இப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கும் போது திடீர்னு ஒரு பாட்டு ஒண்ணு ஒளிபரப்பாகுது. உங்கள் vijay நான் வருகிறேன், உங்கள் vijay நான் வருகிறேன் அப்படின்னு ஒரு பாட்டு வருது. ஆகா பாட்டு நல்லா இருக்குப்பா, இன்னொரு வாட்டி ரிப்பீட் போடுங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்ற அளவு கூட பாட்டு இல்ல, ரொம்ப படு மொக்கையான ஒரு பாட்டா தான் இருந்துச்சு. ஆனா அந்த படத்துல ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, திடீர்னு தலைவர் பேசிட்டு இருக்கும்போது Madurai கிழக்கு தொகுதி வேட்பாளர் யார் தெரியுமா அப்படின்னு ஒட்டுமொத்த ஆடியன்ஸும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகா, இந்த படத்துல ட்விஸ்டே மெயின் மெயின் சீனே இதான்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்கேயும் நான் தான் போட்டிடுறேன். Madurai மேற்கு அங்கேயும் நான் தான் போட்டிடுறேன். Madurai வடக்கு அங்கேயும் நான் தான் போட்டிடுறேன். Madurai திருமங்கலம் அங்கேயும் நான் தான் போட்டிடுறேன். ஏய் என்னப்பா இது, எல்லா இடத்துலயும் தலைவரே போட்டிடுறேங்கிறாரு, இப்ப எல்லா இடத்துலயுமே தளபதியை போட்டுட்டாருன்னா மத்தவங்களும் எங்கப்பா போட்டிடுவாங்க? ஒருவேளை வேற கட்சியில ஆள் யாரும் இல்லையா போட்டிடுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் அங்க போயிட்டு இருக்கும்போது திடீர்னு தலைவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா இடத்துலயும் நான் தான் போட்டிட போறேன், நீங்க வந்து நீட்டை பத்தி பேசினாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா எதை பத்தி பேசினாரு? ஐயோ என்ன இது, ஏதாவது ஒண்ணு பேசியா பரவாயில்ல, Madurai யில மாநாடு போட்டிய இந்த முல்லை பெரியாரை பத்தி பேசினியா, அதை பத்தி பேசல. காவிரி பிரச்சனை பத்தி அதையும் பத்தி பேசல. ஏய் என்னப்பா இது, நீ பாட்டுக்கு எதையோ பேசுற, எதையோ ஒண்ணு பண்ற, எதுவுமே உருப்படியா பேச மாட்டேங்கிறியப்பா. என்னப்பா டைலாக் ரைட்டரும் சரியில்லை, ஸ்கிரிப்ட் ரைட்டரும் சரியில்லை, ஆஹ் கதையாசிரியரும் சரியில்லை, டைரக்ஷனே மொத்தமா சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஆறு மணிக்கெல்லாம் படத்தை முடிச்சுட்டு தலைவர் வீட்டுக்கு போகணும். ஏன்னா ஆறு மணி வரைக்கும் தான் கால் ஷீட்டுக்கு டைம் கொடுத்துருக்காரு. அதனால அஞ்சு நாற்பதுக்கெல்லாம் நாங்க வந்து ஸ்பீச்சை முடிச்சுட்டு நாங்க உடனடியாக ஏறி டக்குன்னு போனோம். ஏன்னா ஆறு மணிக்கு மேல தலைவர் வெளில பேச மாட்டார். ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாதுங்கிற மாதிரி ஆறு மணிக்கு மேல தலைவர் பேச மாட்டார். ஆறு மணிக்கு மேல தலைவர் எங்கேயாவது பேசினாருன்னா அந்த ஃபுட்டேஜை கொண்டு வந்து எங்க கிட்ட காட்டுங்க, நாங்க வந்து திரும்ப அதுக்கு ஒரு review பண்ணுவோம் அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல என்ன ஆச்சுன்னா, படத்தை பார்த்தவங்க இந்த படம் எங்கேயும் சரியில்லை, படத்துல பாட்டம் இல்ல, ஃபைட்டும் இல்ல, படத்துல திரைக்கதையும் சரியில்லை, படத்துல நடிச்ச ஆக்டரும் ஒழுங்கா ஆக்ட் பண்ணல, அதனால காண்டா என்ன பண்ணிட்டாங்க, இருக்கிற எல்லா பிளாஸ்டிக் சேரையும் போட்டு உடச்சு விட்டாங்க. ஏய் Tamil Nadu ல சேர் கொடுக்கல தானப்பா உனக்கு கேரளால போய் எடுத்து வந்தாங்க, ஏப்பா அப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்புறம் யாருப்பா கேரளாலையும் கொடுக்கலன்னா எங்கப்பா போவீங்க? எங்களுக்கு இருக்கு கர்நாடகாமா. சரி கர்நாடகா சேர் உடைச்சிட்டீங்கன்னா ஆந்திரா போவீங்க, ஆந்திராலையும் சேர் உடைச்சிட்டா எங்க தளபதி சொந்தமா சேர் வாங்கிடுவாருங்கிறான். ஏய் என்னடா தற்கூறீங்களா, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்கடா. எப்பா சாமி, ஒருத்தன் என்னன்னா ம மரத்து மேல ஏறுறான், ஒருத்தன் என்னன்னா மீன் கம்பத்துல ஏறுறான், அதெல்லாம் ஒரு கொடுமை இல்ல. மாநாடு முடிஞ்சோன்னே தண்ணி டேங்கா வச்சிருந்த டேங்கை காணுமாம்பா, ரெண்டு டேங்கை காணும், அதெல்லாம் ஒரு கொடுமை என்னன்னா அங்க இருக்கிற கம்பியெல்லாம் காணுங்கிறாங்க. ஏய் என்னடா சொல்றீங்க, கம்பியெல்லாம் காணுமா? ஆமாமா, இந்த தடுப்புக்காக போட்டு வச்சிருந்த கம்பியெல்லாம் காணும். படம் முடிஞ்சு பாக்குறோம் வெறும் குப்பையா தான் கிடக்கு. கடைசியில தளபதி ஏறி வீட்டுக்கு போயிட்டாரு. தொண்டர்கள் எல்லாம் படம் ஃபிளாப் ஆயிடுச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் ஏதாவது கொள்கையை பேசுவாருன்னு பார்த்தாலும் கொள்கையும் பேசல, கோட்பாடையும் பேசல, தன்னுடைய சித்தாந்தத்தையும் பேசல, எதுவுமே பேசல. அப்புறம் எதுக்குப்பா அந்த மாநாடுனா, சும்மா வீட்டுல உட்காந்துருந்தோம், இன்னைக்கு கால் ஷீட் இல்ல, அதனால இந்த மாநாடை போடலான்னு பிளான் பண்ணோம். ஏய் ஏப்பா போப்பா நீ போக்கத்த போயிலங்கிற மாதிரி ஒண்ணுமே இங்க விளங்கல, அந்த அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. கடைசியில மாநாடு பார்க்க போன அத்தனை ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான். அதாவது முதல் மாநாடாவது பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சது, இந்த ரெண்டாவது மாநாடு பெரிய தோல்வியில முடிஞ்சு போச்சுன்னு பெரிய விமர்சனங்கள் வந்தாலும், என்னப்பா நீங்க சிங்கங்கிறீங்க, கரடிங்கிறீங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா அனில் சிங்குங்கிறீங்க, நீங்க அனிலா சிங்கமா கடைசியா சொல்லுங்க பார்க்கும்போதுதான் படத்தோட டைட்டில போடுறாங்க, இது அனில் சிங்கம் இல்ல அனில் சிங் அப்படிங்கிறாங்க. என்னது சிங் அனிலா இல்ல அனில் சிங்கா அப்படின்னு கேட்டா கடைசியா ஒரு இதுல முடிவு வர்றாங்க, இது வந்து சிங்கம் கலந்த அனில், அதனால சிங் அனில் அப்படிங்கிற பேரோடு இத்துடன் படம் நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு படத்தை பின்பு பார்ப்போம்னு தளபதி கிளம்பி விட்டாரு. ஆட போங்கடா எப்பா, இந்த மாநாட்டை இடைய பார்க்க நாங்க இங்க வந்தோம் அப்படின்னு தொண்டர்களும் டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னதான் நடக்குது நடக்கட்டும், சரி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது இவங்க என்ன பண்றாங்க, வெற்றி பெறாங்களா இல்ல அதுவும் ஃபிளாப் ஆகுதாங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். ஆஹ் சரியா, இதை பார்த்து விட்டு நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.